யார்தான் தமிழர் என்கிற வலையொலியின் உரிமையாளர் கவிஞர் முத்துக்குமாரசாமி அவர்கள் வாழ்த்துரை வழங்க வருகிறார்கள். வாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நூல் ஒன்று வெளிவரும்போது தான் கூறிய கருத்துக்களை எல்லாம் கூறுவதற்கு ஒரு 200 பக்கம் எழுதிட்டாலும், பக்கங்கள் எழுதிவிட்டாலும், அந்த அட்டைப்படத்தை வடிவமைக்கும் போது அதற்குரிய ஒரு தலைப்பும் அந்த வடிவமைப்பும் என்பதுதான் ஒரு புத்தகத்தை வாங்குவதற்கான ஒரு உந்துதலை தரக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட ஒரு வடிவமைப்பை தான் இந்த இது. இது நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமே 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான். அதனால் எல்லாருக்குமே உடலும் உள்ளமும் என்று போட்டு ஒரு கொஸ்டின், ஒரு கேள்விக்குறியும் போட்டு புள்ளி புள்ளி வச்சு இந்த அம்மாவோட படத்தை போட்டிருந்தோம்னா அந்த இடத்துல நலம்தானா என்ற வார்த்தை வரும் என்பது இங்கே இருக்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த வார்த்தையை கூட அவர் தவிர்த்திருக்கலாம். ஆனால் அது இந்த புத்தகத்திற்கு மிகவும் அவசியம் என்பதனால் அந்த நலந்தானா என்பதை அவர் சேர்த்திருக்கிறார். நம்ம உடல்லையே ஐம்புலன்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடலில் வந்து நவதுவாரங்கள் இருக்கின்றன என்று எடுத்துக்கொண்டோம்னா ஐம்புலன்களும் இருக்கக்கூடிய ஒரு பகுதினா அந்த முகம்தான். இந்த முகத்திலேயே உங்களுக்கு பார்க்கக்கூடிய ஒரு விடயம், கேட்கக்கூடிய ஒரு விடயம், நுகரக்கூடிய ஒரு விடயம், உண்ணக்கூடிய எல்லா உணர்வுகளும் இருக்கக்கூடிய பகுதி இந்த இது. அவருடைய தலைப்புகளை பார்த்து கொண்டு எடுத்துக்கொண்டீர்களானால் இந்த ஐம்புலன்களையும் அதனால் ஏற்படுகின்ற நோய்களையும் தவிர்க்கக்கூடிய வழிவகைகளை முதல்ல அவர் கூறுறார். அதுக்கப்புறம் இந்த இயற்கையில் அடுத்து நம்ம ஓவர் எக்ஸ்போஸ் ஆகக்கூடிய இடம் பின்புறமாக ஏற்படக்கூடிய கழிவு பகுதி. ஸோ அங்கும் பாக்டீரியாஸ் போன்ற கிருமிகள் அதிகமாக தாக்கக்கூடிய இடம். அதனால் அதற்கும் ஒரு வழிமுறையை ஒன்று கூறுகிறார், எனிமா என்ற ஒரு விடயம். இதில் எத்தனை பேர் இதை பயன்படுத்தியிருப்பீர்கள் என்று தெரியாது. இதில் இருக்கும் அத்தனை விடயமும் நான் இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன், இன்று வரை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றேன். ஸோ நான் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு காரியத்தை இவர் ஒரு நூலாக வடித்திருக்கிறார் போது ஒவ்வொன்றாக அந்த தலைப்புக்கு பார்க்கும்போது இதை நான் செய்கின்றேனே, இதை நான் செய்து கொண்டிருக்கின்றேனே என்று என்னால் மனமகிழ்ச்சியாக அந்த புத்தகத்தை ஏற்றுக்கொள்ள முடிகின்றது. அதில் இந்த எனிமாங்கிறத எத்தனை பேர் பயன்படுத்தியிருப்பீர்கள்? ஏன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு வயிற்றுப்போக்கு ஆக வேண்டும் என்பதற்காக ஒரு மருந்து கொடுப்பாங்க. ரெண்டு விஷயம், இயற்கையாக நாட்டுப்பழம், நாட்டு வாழைப்பழம் என்று ஒன்று கொடுப்பார்கள்.
மருந்தாக எடுத்துக்கொண்டா பர்கோலாக்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. இந்த ரெண்டு விடயத்தையும் தவிர்த்து பயன்படுத்தக்கூடிய ஒரு காரியம்தான் அந்த எனிமா என்ற ஒரு ரொம்ப அருமையான ஒரு விஷயம். பயன்படுத்தி பாருங்கள். அது செய்வதற்கு நமக்கு ஒரு சங்கடமாக இருந்தாலும் அது செய்ய வேண்டிய ஒன்று. 15 நாட்களுக்கு ஒரு முறையோ ஒரு மாதத்திற்கு ஒரு முறையோ அதை நீங்கள் செய்து பார்க்க வேண்டியது அவசியம். அதான் ரொம்ப அழகாக அவர் சொல்லியிருந்தார். தீயன இன்றி தெரியான் பெரிதுண்ணான் நோயளவின்றி வரும். அதாவது என்ன சொல்ல வருகிறான்னா, பசியின் அளவு அறியாமல் ஆராயாமலும் அதிகமாக உண்டால் நோய்களும் அது அளவின்றி வரும். இது நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். நமக்கு பசிக்குதுங்கிறதுக்காகவும் அளவுக்கு அதிகமாக உண்டு விடக்கூடாது, பசி இல்லாமலும் உணவை உண்ணக்கூடாது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது நீங்கள் என்ன வேணாலும் சாப்பிடலாம். ஐயா சிவகுமார் ஐயா ஒரு விஷயத்தை சொன்னார். உங்களுக்கு ஒரு நோய் வருகிறது என்றால் அந்த நோயின் அறிகுறியை தவிர்ப்பதற்காக மருந்தை எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதை பெரிதுபடுத்துவதற்கான ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அது மிக மிக சீக்கிரமாக நான் அதை தான் செய்வேன். எனக்கு சளி ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா நீர்த்த மோர், நீராகாரம், வெங்காயம் போன்றவற்றை நான் மிக அதிகமாக எடுத்துக்கொள்வேன். நீர்த்த மோரும் நீராகாரம் எடுத்துக்கொள்ளும் போது உடனே எனக்கு ஜலதோஷம் பிடிச்சிரும், இன்னும் கொஞ்சம் இதாயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகா, கொத்தமல்லி, வெங்காயம், இஞ்சி என்ற சில விடயங்களை அதில் சேர்த்து அவற்றை கொள்ளலாம். என்னுடைய காலை உணவு 40 வருடங்களாக நீர்த்த உணர்வு தான். நான் சாலிடாக எடுத்துக்கொள்வதில்லை. ரொம்ப ரேர். எங்கேயாவது தவிர்க்க முடியாத இடங்களை கூழ் எடுத்துக்கொள்வேன். நீராகாரம் நல்ல இவ்வளோ பெரிய சட்டி நிறையா நீராகாரத்தை என்னுடைய சமையல்காரமாக வச்சு விட்டு போவாங்க. நீர்த்த மோரை எடுத்து வைத்து விட்டு போவாங்க. இதெல்லாம் எலுமிச்சம்பழ சாற்றில் இஞ்சி இவற்றை சேர்த்து காலையில் 8 மணிலேருந்து ஆரம்பித்து 12 மணி வரைக்கும் எனக்கு அதுதான் உணவு. அதுக்கப்புறம் தான் நான் திட உணவை எடுத்துக்கொள்வேன்.
அத்தனை மணி நேரமாக சாப்பிடுவீங்க?
ஆமாம், அது அவ்வளோ நேரமாக டம்ளர் டம்ளர் எப்பப்பெல்லாம் எனக்கு தோணுகிறதோ அப்பப்பெல்லாம் செய்வேன். அதுதான். இவை அனைத்தையும் இந்த நூலில் அவர் அழகாக கொண்டு வந்திருக்கின்றார். இதை படியுங்கள். இதன்படி வழி நடக்க வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நூல் எத்தனை பேரை இணைத்திருக்கிறது என்பதற்கு முத்துக்குமாரசாமி அவர்கள் உரையே சாட்சி. அடுத்ததாக
ம்
இல்லை கொஞ்சம் அது மேலே உட்காருங்க.
நான் பார்த்துக்கிறேன்.
வசீகரன் ஐயா அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
ஸ்பெக்ஸ்.
ம்.